வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பு. தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் ஒரு நிதி நிறுவனம் அல்லது நிதியை கையாளும் நிறுவனத்தையும் வாங்க விரும்புகிறோம். நிறுவனம் நஷ்டமடைந்த நிறுவனமாக இருக்கலாம் அல்லது உரிமையாளர்கள் நிறுவனத்தை மூட முடிவு செய்து இருக்கலாம். இந்த நிறுவனங்களை நாங்கள் வாங்குகிறோம். உரிமையாளர்கள், பார்ட்னர்கள், நிர்வாக இயக்குநர்கள் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் உடனடியாக எங்களை அழைக்கலாம். தரகர்களும் எங்களை அழைக்கலாம். உடனே என்னை அழைக்கும் 8122414652, 8122414652. சொத்தின் புகைப்படங்களை கீழே கொடுத்துள்ளேன். இதுதாங்க இண்டிவிஜுவல் ஹவுஸுங்க. ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. 24 அடி இது தரைத்தளம் ப்ளஸ் 2 மாடி இருக்குங்க. பியூட்டிஃபுல்லாக ஹவுஸு கட்டியிருக்காங்க. இது தனி வீடுங்க. தாராளமாக நீங்கள் கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது. நீங்கள் எத்தனை கார் வேணாலும் நீங்கள் நிப்பாட்டி கிடலாம். எல்லாம் கிரானைட்டு நிறைய இடத்துல போட்டிருக்காங்க. மாடிப்படி உள்ளே வச்சு மாடிப்படி ஏறதுக்கு அந்த மாதிரி வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. பூஜை அறையே தனியாக இருக்குது பாருங்க, மார்பிளில் பண்ணியிருக்காங்க. குடியிருப்பு மேற்கு தாம்பரம் சிவஞானம் தெரு. நிலப்பரப்பு 2700 சதுரடி. கட்டப்பட்ட பகுதி 2158 சதுரடி அப்ராக்சிமேட்டாக. தரை ப்ளஸ் 2 மாடி. கார் பார்க்கு இருக்குது. எவ்வளோங்க? 2700 சதுரடி, 2158 சதுரடி கட்டப்பட்டிருக்கு. தரை ப்ளஸ் 2 ஃப்ளோர்ஸு, கார் பார்க் இருக்குது. 5 படுக்கை அறைகள், பெட்ரூம் ஃப்ளாட்டு. வடக்கு நோக்கி பார்த்த வாசல், 24 அடி சாலை. நீங்கள் உடனடியாக செல்லலாம். வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் 1,85,00,000. ஏல தேதி 10 ஜூலை 2024. EMD சமர்ப்பிக்கக்குள்ள கடைசி நாள் வந்து 8 ஜூலை 2024. நீங்கள் உடனடியாக குடி போகலாம். இந்த சொத்து குடியிருப்புகள் மற்றும் வீடுகளால் சூழப்பட்டுள்ளது. உடனே அழைக்கவும் திரு சிவகுமார் 9087232211, 9087232211 அல்லது VELAYUTHAM ASWIN 8122414652, 8122414652. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.